4 பந்துகளில் 4 விக்கெட் இழப்பு. 2 ஓவர்களில் 5 விக்கெட் இழந்து 12 பந்துகளுக்கு 12 ரன்களை எடுக்க முடியாமல் பங்களாதேஷ் அணி பரிதாபமாக தோல்வி அடைந்தது. மகளிர்கான உலகக்கோப்பை போட்டியில் லீக் சுற்றில் 21வது போட்டியில் ஸ்ரீலங்கா மற்றும் பங்களாதேஷ் அணிகள் விளையாடினர். முதலில் விளையாடிய ஸ்ரீலங்கா அணி Chamari Athapaththu 46 ரன்கள், Hasini Perera 85 ரன்கள் மற்றும் நீலாக்ஷி த சில்வா 37 ரன்கள் எடுத்தனர். மற்ற வீரர்கள் சொற்ப ரன்களில் ஆட்டம் இழந்தனர். 48.4 ஓவர்களில் அனைத்து விக்கெட் இழந்து மொத்தம் 202 ரன்கள் ஸ்ரீலங்கா அணி எடுத்தது. பங்களாதேஷ் மகளிர் அணி இந்த ரன்களை எளிதாக எடுத்து வெற்றி பெறுவார்கள் என்று நினைத்த அனைவருக்கும் அதிர்ச்சி காத்திருந்தது. நிகர் சுல்தானா மற்றும் Sharmin Akhter சிறப்பாக ஸ்ரீலங்கா அணியின் பந்துவீச்சை எதிர்கொண்டு ரன்கள் அடித்து அணியை சரிவில் இருந்து மீட்டனர். Sharmin Akhter 64 எடுத்து ஆட்டம் இழக்காமல் ரிட்டேட் ஹட் ஆகி களத்தில் இருந்தார். பங்களாதேஷ் அணியின் கேப்டன் நிகர் சுல்தானா தனி ஆளாக போராடி கொண்டிருந்தார். 12 பந்துகளுக்கு 12 ரன்களை எடுக்க வேண்டும் என்ற நிலையில் 48 ஓவர் நான்காவது பந்தில் ஒரு விக்கெட். 49 ஓவரில் முதல் 4 பந்துகளில் 4 விக்கெட்களை இழந்தது. நிகர் சுல்தானா 77 ரன்கள் எடுத்த போது அவரும் ஆட்டம் இழந்தார். 50 ஓவர்களில் 9 விக்கெட் இழப்பு 195 ரன்கள் மட்டும் எடுத்து 7 ரன்கள் வித்தியாசத்தில் ஸ்ரீலங்கா அணி வெற்றி பெற்றது. என்னை பொறுத்தவரை செட்டில் பேட்ஸ்மேன் இருந்தும் வெற்றி பெற முடியவில்லை. 12 ரன்களை அடிக்க முடியாமல் 5 விக்கெட்டுகளை இழப்பது என்பது மிக மோசமான ஒரு விஷயம். என்னதான் கடைசி வரிசை வீரர்கள் என்றாலும் 12 பந்துகளில் 12 ரன்களை அடித்து இருக்க வேண்டும். கடைசி வீரர்களும் பேட்டிங் காண பயிற்சி எடுக்க வேண்டும். கடைசி வரை போராடிய ஸ்ரீலங்கா அணிக்கு இந்த வெற்றி நியாயமான ஒன்றுதான். கடைசி வரை போராடியும் பங்களாதேஷ் அணி வெற்றி பெற முடியாமல் போனது அந்த அணிக்கு ஒரு துரதிர்ஷ்டவசமான நாள்தான். நன்றி.